குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அந்த இரவு அதிர்ச்சிகரமானது. சக நீதிபதியே இப்படி நடந்துக்கலாமா? பெண் நீதிபதிக்கு பாலியல் துன்புறுத்தல், உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? அதிர வைக்கும் பெண் நீதிபதியின் கடிதம். உத்தரப்பிரதேசம் மாநிலம் பண்டா மாவட்டம் அருகே அமைந்துள்ளது பாரபங்கி நீதிமன்றம். இந்த நீதிமன்றத்தில் பணியாற்றும் பெண் சிவில் நீதிபதி ஒருவர் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டிற்கு கடிதம் ஒன்று எழுதினார். அந்த கடிதம் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கடிதத்தில் பாதிக்கப்பட்ட பெண் நீதிபதி கூறுகையில், நான் உத்தரப்பிரதேசம் மாநிலம் பண்டா மாவட்டத்தில் உள்ள பாரங்கி நீதிமன்றத்தில் சிவில் நீதிபதியாக பணியாற்றி வருகிறேன். என்னிடம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் பண்டா மாவட்டத்திற்கு உட்பட்ட மூத்த நீதிபதியை அவரது சகாக்கள் ஒரு இரவு மரியாதை நிமித்தமாக சந்திக்க சொல்லியிருந்தார்கள். நானும் உடன் பணியாற்றும் நீதிபதிகள் என்பதால் அழைப்பை ஏற்று அன்றைய இரவு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு நான் மூத்த நீதிபதி மற்றும் அவரது சகாக்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன். அவர்கள் அன்றைய இரவு என்னை பாலியல் ரீதியாக கொடூரமாக துன்புறுத்தியதால் நான் ஒரு கழிவு போல உணர்ந்தேன். அதன் காரணமாக நான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டேன். இதனை உடனே புகாராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் அலகாபாத் உயர்நீதிமன்ற கமிட்டியில் அளித்தேன். ஆனால் விசாரணையை நடத்துவதற்கே ஆயிரக்கணக்கான மெயில்கள் அனுப்பப்பட வேண்டியிருந்தது. விசாரணையானது பெரும் போராட்டத்திற்கு பிறகு ஆறு மாதங்கள் கழித்தே தொடங்கியது. ஆனால் அந்த விசாரணையில் சம்பந்தப்பட்ட நீதிபதியின் கீழ் பணியாற்றும் ஊழியர்களையே சாட்சியங்களாக விசாரித்தனர். தங்கள் மேலதிகாரிக்கு எதிரியாக அவர்கள் எப்படி சாட்சி சொல்வார்கள்? அந்த விசாரணை முழுவதும் போலியானதாகவும் கேலிக்கூத்தாகவும் நடந்தது. அதனால் எனக்கு இந்த விசாரணையின் மீது நம்பிக்கை இல்லாமல் போனது. அதனைத் தொடர்ந்து இந்த விசாரணையில் தொடர்புடைய நீதிபதிக்கு விசாரணையை முடியும் வரை பணியிட மாற்றம் வழங்கும்படி உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தேன். அங்கு என் மனுவானது அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே விசாரணையில் இருப்பதாக சொல்லி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்த எட்டு வினாடிகளில் தள்ளுபடி செய்யப்பட்டது. நான் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நடைபிணமாக வாழ்ந்து வருகிறேன். எந்த நோக்கமும் இல்லாத இந்த வாழ்க்கையை இனியும் தொடர எனக்கு விருப்பம் இல்லை. எனவே கண்ணியமான முறையில் என் உயிரை மாய்த்து கொள்ள அனுமதி வேண்டுகிறேன் என தனக்கு சக நீதிபதியால் நடந்த பாலியல் துன்புறுத்தல் குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உருக்கமாக கடிதம் எழுதியுள்ளார். இந்த கடிதம் சமூக வலைதளங்களில் வெளியாகி நீதித்துறையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என கடும் கண்டன குரல்கள் எழுந்தது. இதையடுத்து பெண் நீதிபதி கொடுத்திருக்கும் புகார் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யும்படி சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் அலகாபாத் உயர்நீதிமன்ற நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து பெண் நீதிபதிக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல் குறித்து பேட்டியளித்த உச்சநீதிமன்ற செக்ரட்டரி ஜெனரல் அதுல் எம் குர்கேஹர், பெண் நீதிபதி கொடுத்திருக்கும் புகார் மீது எடுக்கப்பட்டிருக்கும் விசாரணை அறிக்கையை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அலகாபாத் உயர்நீதிமன்ற பதிவாளரிடம் கேட்டிருக்கிறார். அந்த அறிக்கை கிடைத்ததும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெண் நீதிபதிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சக நீதிபதி சம்பவம் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்த உச்சநீதிமன்ற பெண் மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங், தனக்கு நீதி வழங்க முடியாத அமைப்பு மற்றவர்களுக்கு எப்படி நீதி வழங்க முடியும் என பதிவிட்டு இந்திய நீதித்துறையை கடுமையாக சாடினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெண் நீதிபதிக்கு சக நீதிபதியே பாலியல் தொல்லை கொடுத்தது தொடர்பாக இந்திய நாட்டின் தலைமை நீதிபதியிடம் தற்கொலை செய்து கொள்ள பெண் நீதிபதி அனுமதி கேட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.